வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை Sriபகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அனைவருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸ்ரீ அன்னையும் ஸ்ரீ அரவிந்தரும் இப்பூவுலகில் அவதரித்ததின் நோக்கம் இப்பூவுலக மக்கள் அனைவரும் ஆண்டவனின் பேரொளியை பெற்று அமைதியும் ஆனந்தமும் கொண்ட ஒரு வாழ்க்கை பெற வேண்டும் என்பதாகும். மக்களின் நன்மைக்காக அவர்களிருவரும் தங்களை முழுமையாக அர்ப்பணித்தார்கள். அதற்காக அவர்கள் சாதாரண மனித வாழ்வை மேற்கொண்டார்கள். மக்களுடன் மக்களாக வாழ்ந்து காட்டினர். தம்மை நாடி வந்தவர்களை என்றுமே கைவிட்டதில்லை. ஸ்ரீ அன்னையும் ஸ்ரீ அரவிந்தரும் பக்தர்களுக்கு உதவி செய்ய என்றும் தயாராக இருக்கின்றார்கள். ஆனால் நாம் அவர்களை அழைக்க தவறிவிடக்கூடாது. நமக்கு கஷ்டம் வரும்பொழுது அந்த ஒரு நொடி பொழுது நாம் ஸ்ரீ அன்னை Sriபகவான் அரவிந்தரை அழைத்தோம் என்றால் அவங்க ஓடோடி வருவார்கள். நமக்கு வந்த அந்த கஷ்டத்தில் அந்த கஷ்டம் எதனால் வந்தது, அதை எப்படி தவிர்க்க வேண்டும் என்ற யோசனைகள் நம் மனதில் கிடைக்கும். நமக்கு அந்த நேரத்தில் அவங்கள நினைச்சோம்னா நம்மளுடைய பிரச்சனைகள் பனி போல விலகுவதை நாம் உணரலாம். தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் என்பதற்கேற்ப நாம் ஸ்ரீ அன்னை Sriபகவான் அரவிந்தரை அழைத்தோம் என்றால் அவங்க அருள் புரிய காத்திருக்காங்க. அதை நாம் என்றும் மறக்கக்கூடாது. நாம் அன்னை அரவிந்தரின் விதிகளின்படி நாம் வாழ்க்கையின் நெறிமுறைகளை கடைபிடிக்க தயாராக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் ஒரு முறை கூட அவர்களின் உதவி கிடைப்பதில் மாறுதல் இருக்காது. எப்பவுமே அவங்க நெறிமுறைகளை நம்ம கடைபிடித்தோம்னா நம்மளுடைய பிரார்த்தனைகள் அனைத்துமே கண்டிப்பாக நடக்கும் என்று சொல்லப்படுகிறது. பல அன்பர்களுடைய வாழ்வில் ஸ்ரீ அன்னை Sriபகவான் அரவிந்தரின் ஆசிகள் பலவித அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கின்றன. எனவே நீங்கள் ஸ்ரீ அன்னையை ஸ்ரீ பகவானை மனமுருக பிரார்த்தனை செய்து அவர்களின் அருளை பெற்று பயன் பெற வேண்டும். பல அன்பர்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ அற்புதங்களை நடத்தி கொடுத்துருக்காங்க ஸ்ரீ அன்னை Sriபகவான் அரவிந்தர். பிரார்த்தனை சீக்கிரம் நடக்கணும் அப்படின்னா மதருக்கு பிடித்தமான பூக்கள், உங்களுக்கு எந்த பிரார்த்தனை இருக்கோ அந்த பிரார்த்தனைக்கு ஏற்ப பூக்களை வைத்து நீங்கள் ஸ்ரீ அன்னை Sriபகவான் அரவிந்தர்கிட்ட நீங்கள் உங்கள் பிரார்த்தனை சொல்லி வர பிரார்த்தனை ரொம்ப சீக்கிரமாக கைகூடும். பிரார்த்தனையும் பூக்களும் ஒரு வீடியோவாக நான் பதிவிடுறேன். அது கூடிய விரைவில் நான் பதிவிட இருக்கின்றேன். அதுக்கு முன்னாடி நாங்கள் என்ன பூவை வச்சு நாங்கள் பிரார்த்தனை செய்யணும்னா, ஒரு சில மலர்கள், ரோஜா மலர் வந்து ஸ்ரீ அன்னை Sriபகவான் அரவிந்தர் அருளை பெற்றுத்தரும். அதை விட நாட்டு ரோஸ் வந்து ரொம்ப விசேஷமானது. நாகலிங்க பூ வந்து செல்வ வளத்தை கொடுக்கும். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், கணவன் மனைவி சண்டை, வீட்டில் பிரச்சனைன்னா கொடி ரோஸ் வச்சு நீங்கள் பிரார்த்தனை செய்யலாம். தாமரை அள்ளி வந்து ஸ்ரீ அன்னை Sriபகவான் அரவிந்தரோட அருளை கொடுக்கும். அப்புறம் மஞ்சள் கலர் கனகாம்பரம் பூ வந்து குழந்தைங்க படிப்புக்கு மஞ்சள் கலர் கனகாம்பரம் பூ டிசம்பர் கூட படிப்புக்கு நீங்கள் வச்சு பிரார்த்தனை செய்யலாம். அதே மாதிரி எல்லா வித தெருக்களில் இருக்கும் அத்தனை பூக்களுக்கும் ஒவ்வொரு பலன் வந்து ஸ்ரீ அன்னை சொல்லியிருக்காங்க. அந்தந்த ஒரு பலனும் பூக்களும் கண்டிப்பாக நான் வந்து கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வீடியோ பதிவிடுறேன். இப்போ நான் சொன்ன சில மலர்களை வைத்து உங்களுக்கு என்ன மலர் கிடைக்கும், ரோஸ் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே எளிமையாக கிடைக்கக்கூடிய பூ. அந்த ரோஜா மலரை வைத்து பிரார்த்தனை செய்யுங்க. பண கஷ்டம் என்றால் நாகலிங்க பூ வச்சு பிரார்த்தனை செய்யுங்க. நாகலிங்க பூ கிடைக்கல அப்படின்னா நீங்கள் அள்ளி தாமரை பூ வச்சு கூட நீங்கள் பண பிரச்சனைக்கு வைத்து பிரார்த்தனை செய்யலாம்.
இந்திய சுதந்திர போராட்டத்தில் பெரும் பங்கு வகுத்து தமது விடுதலை நோக்கை அருள் நெறி மூலமும் தெரிவித்த ஸ்ரீ அரவிந்தர் 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் நாள் சுதந்திரம் பெற்று தந்தார். இதில் என்ன ஒரு ஆச்சரியம் தெரியுங்களா? சுதந்திர தினம் அன்றே
Sriபகவான் அரவிந்தர் பிறந்த தினமும் அன்றே. அதனால தான்
Sriபகவான் பிறந்த தினம் ஆகஸ்ட் -15, சுதந்திர தினமும் அன்றே. மிகவும் சிறப்பு வாய்ந்த தினம் இல்லைங்களா? இது ஒரு ஆச்சரியம் தரக்கூடிய ஒரு விஷயமும் கூட. ஆசிரமத்தில் ரொம்ப முக்கியமான சில நாட்களை பார்க்கலாம். இந்த நாட்கள் நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அன்றைய தினம் முன் 5 முன்னாடியும் பின்னாடி 5 நாட்களும் ரொம்ப விசேஷமானது. உங்களோட நடக்காத பிரார்த்தனைகளும் அன்று நீங்கள் வைத்து நல்லா தியானம் பண்ணி பிரார்த்தனை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக நடக்கும். இப்போ பார்க்கலாம் தரிசன நாட்கள். பிப்ரவரி -21 ஸ்ரீ அன்னையின் பிறந்த நாள். ஏப்ரல் -24 ஸ்ரீ அன்னை பாண்டிச்சேரி வந்தடைந்த நாள். ஆகஸ்ட் -15 ஸ்ரீ அரவிந்தரின் பிறந்த நாள். நவம்பர் -24 சித்தி நாள். பிப்ரவரி -29 அதிமனம் இறங்கிய நாள். நவம்பர் -17 அன்னையார் பூத உடலை விட்டகன்ற நாள். நவம்பர் -20 அன்னை சமாதியில் அடக்கம் செய்யப்பட்ட நாள். டிசம்பர் -5 ஸ்ரீ அரவிந்தர் பூத உடலை நீந்த நாள். டிசம்பர் -9 ஸ்ரீ அரவிந்தர் சமாதி அடக்கம் செய்யப்பட்ட நாள். இப்போ நான் குறிப்பிட்ட இந்த நாட்கள் அனைத்துமே ரொம்ப விசேஷமானது. நீங்கள் உங்கள் பிரார்த்தனையை இந்த நாட்கள் வர்றதுக்கு 5 நாள் முன்னையும் 5 நாள் பின்னையும் உங்களுடைய தீராத பிரச்சனைகளை வைத்து நீங்கள் பிரார்த்தனை செஞ்சால் கண்டிப்பாக கைகூடும். அபரிமிதமான நிறைய விஷயங்களை நடத்தி கொடுத்துருக்காங்க ஸ்ரீ அன்னை Sriபகவான் அரவிந்தர். மிகவும் மகா சக்தி வாய்ந்த இந்த தினத்தை தவற விடாதீங்க. ஸ்ரீ அன்னை Sriபகவான் அரவிந்தர் பிறந்த நாளுக்கு நீங்கள் சாக்லேட் வாங்கி வச்சு ஒரு ஊதுபத்தி ஏற்றி மலர்களை நீங்கள் தட்டில் வச்சு அடுக்கி நீங்கள் பிரார்த்தனை செய்யலாம். எல்லா தினங்களிலும் நாம் சுவாமிக்கு பிரசாதம் வைக்கிறோம் இல்லைங்களா, அதே போல் நீங்களும் மலர்களை ஸ்ரீ அன்னைக்கு வைக்கலாம். பிரசாதமாக நீங்கள் 2 கல்கண்டு, திராட்சை, நம்மளால் என்ன முடியுமோ அதை கூட பிரசாதமாக ஸ்ரீ அன்னைக்கு வைக்கலாம். எதுவுமே இல்லைன்னா கூட நீங்கள் தண்ணி கூட வைக்கலாங்க. மலர் ரொம்ப முக்கியமாக பிரார்த்தனைக்கு உகந்ததாக சொல்லப்படுகின்றது. படைத்த மணிமகுடம் சாவித்ரி ஒரு கதையும் ஒரு உருவகமும். இதை 24,000 வரிகள் அடங்கிய ஒரு மகத்தான காவிய படைப்பாகும். ஸ்ரீ அரவிந்தர் பூ உலகில் ஒரு திவ்ய வாழ்க்கையை உருவகப்படுத்தி அதை நிலைநிறுத்த பாடுபட்டார். 40 வருடங்கள் பாண்டிச்சேரியிலே அவர் தங்கியிருந்து ஆன்மீக வேலையில் முழுமையாக ஈடுபட்டார். அதே சமயம் இந்தியாவிலும் உலகம் மற்ற பகுதிகளிலும் நடப்பவற்றை எல்லாம் மிகவும் உன்னிப்பாக கண்காணித்து வந்தார் ஸ்ரீ அரவிந்தர். தேவைப்பட்ட பொழுதெல்லாம் தம் ஆன்மீக சக்தியால் ஆன்மீக ஆக்க வேலையாலும் உலக நிகழ்ச்சிகளின் குறுக்கிட்டு வந்தார். ஸ்ரீ அரவிந்தர் 1950ஆம் ஆண்டு தமது பூத உடலை விட்டகன்றார். அவர் தம் திவ்ய நோக்கும் லட்சியங்களும் மென்மேலும் உலக மக்களின் உள்ளங்களை ஈர்த்த வண்ணம் இருக்கின்றன. Sriபகவான் அரவிந்தர் பார்த்தீங்கன்னா அவர் பூத உடல் பொன் நிறமாக தங்கம் ஜொலிக்கும், எப்படி ஜொலிக்கும் அதே மாதிரி ஒரு பொன் நிறத்தில் அவர் உடல் பூத உடல் இருந்ததாக சொல்லப்படுகின்றது. அது பகவான் அரவிந்தரின் எழுத்துக்களை எப்படி படிக்கணும், அதற்கும் ஒரு முறை உண்டு. அவரது எழுத்துக்களை மிக சிறிதளவே ஒரு சமயத்தில் படிக்க வேண்டும். மனதை இயன்றவரை நிச்சலமாக வைத்திருக்க வேண்டும். அமைதியாக வெற்றிடமாக மனதை வச்சுக்கணும். மனதினால் புரிந்து கொள்வதற்கு முயலக்கூடாது. தலையை அமைதியாக ஆக்கி கொண்டு நாம் படிப்பதில் அடங்கி இருக்கும் சக்தி நமது உள்ளே ஆழத்தில் சென்று அடையுமாறு வழிவிட வேண்டும். இவ்வாறு மோன நிலையிலும் அமைதியிலும் நாம் அடைந்த இந்த சக்தி தனது பிரகாசமான வேலையை செய்ய துவங்கும். தேவையானால் நமது மூளையில் விஷயத்தை புரிந்து கொள்வதற்கு அவசியமான உயிரணுக்கள் இருக்கு இல்லைங்களா, அதை கூட உற்பத்தி செய்யும் என்று சொல்லப்படுகின்றது. இவ்வாறு செய்வோமானால் நாம் படித்த அதே விஷயத்தை சில மாதம் கழித்து பார்த்திங்கன்னா மீண்டும் படிப்போமானால் அந்த விஷயம் வெளியிடப்பட்ட கருத்து இப்பொழுது மிக தெளிவாக புரியும். ஏற்கனவே நான் நிறைய வாட்டி பதிவிட்டிருக்கேன். சில ஸ்ரீ அன்னை Sriபகவான் அரவிந்தர் புத்தகங்கள் நமக்கு சில விஷயங்கள் புரியாத, ஆனால் திருப்பி திருப்பி நம்ம படிக்கும் பொழுது நமக்கு அந்த புத்தகத்தில் என்ன கொடுக்கப்பட்டிருக்கின்றன என்ற விஷயம் தெளிவு பெறும், நமக்கு அப்போ புரியும். அதனால தான் சில புத்தகங்கள் படிக்க படிக்க தான் புரியும் என்று நான் நிறைய இடத்துல குறிப்பிட்டிருக்கேன். தான் இங்கே குறிப்பிடுறாங்க. அதே விஷயத்தை சில மாதம் கழித்து மீண்டும் படிப்போமானால் அந்த விஷயத்தில் வெளியிடப்பட்ட கருத்து இப்பொழுது மிக தெளிவாகவும் அறிவுக்கு எட்டுவதாகவும், சில சமயம் நமக்கு ஏற்கனவே இந்த விஷயம் பரிச்சயமானது போல மிக தெளிவாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. நாள் தவறாமல் ஒரு நியமத்துடன் படிப்பது நல்லது. சிறிதளவே படிக்க வேண்டும். முடிந்தால் தினமும் குறிப்பிட்ட நேரத்திலே படிப்பது நல்லது. இதனால் மூளைக்கு நல்ல ஏற்பு திறன் கிடைக்கும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. ஸ்ரீ அரவிந்தர் எழுத்துக்கள் அற்புதமானது. அதனால தான் நம்ம கடகடகட நிறையா படிக்கிறத விட கொஞ்சம் கொஞ்சமாக தினமுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் படித்தாவே நமக்கு அந்த ஏற்புத்தன்மை, புரியும் தன்மை நமக்கு விளங்கும். அதில் என்ன குறிப்பிடுறாங்க என்ற மணிமணியான அற்புதமான பொன்மொழிகள் அவரோட புத்தகத்தில் பதிக்கப்பட்டிருக்கின்றன. அவ்வளோ ஒரு அருமையான புத்தகம் ஸ்ரீ அன்னை Sriபகவான் அரவிந்தர் பற்றிய புத்தகங்கள் எல்லாமே ஆசிரமத்துக்கு போனீங்கன்னா நிறைய புத்தகங்கள் நமக்கு கிடைக்கும். நிறைய புத்தகங்கள் படிக்கிறதுனாலையும் நாம் அவர்களை பற்றி கேட்டு தெரிந்து கொள்வதனாலேயோ ஸ்ரீ அன்னை Sriபகவான் அரவிந்தரோட அருள் நமக்கு பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.
ஸ்ரீ அன்னை Sriபகவான் அரவிந்தரோட அன்பர்கள் அனைவருமே எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை நடக்க அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை Sriபகவான் அரவிந்தர் திருப்பாதத்தில் நான் சமர்ப்பணம் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை நடக்கும். நீங்கள் நம்பிக்கை தவறாமல் நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க. நன்றி.